நீ விரும்பாத மனிதர்களை பற்றி சிந்தித்து சிந்தித்து ஒரு நிமிடத்தையேனும் வீணாக்காதீர். எவரையும் உன் அமைதியை குலைத்து விட நீங்கள் அனுமதிக்காதீர். ஜேம்ஸ் ஆலன்ற ஒரு அறிஞர், இங்கிலாந்துல வந்து லீட்ஸ் ஊர்ல பிறந்தவர், மிகச்சிறந்த ஒரு அறிஞர். இவர் தான் வே டு ஸ்ட்ரென்த்ன்ற ஒரு இங்கிலீஷ் புக்கு எழுதியிருந்தார். இந்த ஜேம்ஸ் ஆலன் எழுதின புஸ்தகத்தை தான் இவர் நம்ம வ உ சிதம்பரம் வந்து வெள்ளைக்காரங்களால ஜெயிலில் அடைச்சப்ப, அவர் வெள்ளைக்காரங்க ஜெயிலில் அடைச்சப்ப ஜெயிலில் இருந்து இந்த புஸ்தகத்தை அவங்க அவருக்கு கொடுத்துருக்காங்க வஉசிக்கு. அப்போ வஉசி அதை படிச்சுட்டு வே வே டு ஸ்ட்ரென்த்ன்ற புஸ்தகத்தை தான் வலிமைக்கு மார்க்கம்னு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணார். இந்த ஜேம்ஸ் ஆலன் வந்து ஒரு மிகப்பெரிய அறிஞர், ரொம்ப மிகப்பெரிய அறிஞர். அடிக்கடி தனிமையில போய் தியானம் மெடிடேஷன் பண்ணுவாராம், தன்னையே சிந்திப்பாராம். அவர் சிந்தித்ததன் விளைவு தான் ஒவ்வொரு கருத்துக்களையும் அவர் வந்து சொல்றாரு. நீங்கள் விரும்பாத மனிதர்களை பற்றி சிந்தித்து சிந்தித்து ஒரு நிமிடத்தையேனும் வீணாக்காதீர்கள். எவரையும் உன் அமைதியை குலைத்து குலைத்து விட நீங்கள் அனுமதிக்காதீர்கள். என்ன அழகா சொல்றாரு பாருங்க. உங்களை நீங்க விரும்பாத ஒரு மனிதனை பத்தியே சிந்திக்காதீங்க, அவனை பத்தி ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் ஆக்காதீங்க, யாரையுமே உங்களுடைய அமைதியை குலைத்து விட நீங்கள் அனுமதிக்காதீர்கள்ன்றாரு பாருங்க. எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை, உயர்ந்த வார்த்தை. எவரை பத்தியும் நீங்க சிந்திக்காதீங்க. உங்களை பத்தியும் உங்களுடைய எதிர்காலத்தை பத்தியும் உங்களுடைய திறமையை பத்தியும் உங்களுடைய அறிவை உருவாக்குறத பத்தியுமே சிந்திங்க அப்படின்றது தான் அதோட உட்கருத்து. ரோசப்படு.